அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான வழிபாடுகளில் ஒன்று தாங்க ஆடி வெள்ளிக்கிழமை வழிபாடு. இந்த நாளில் நம்ம என்ன செய்ய வேணும், அம்பிகையை நம்ம வீட்டிற்கு அழைப்பதற்கு என்ன மாதிரியான பரிகாரத்தை நம்ம செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. தமிழ் மாதங்களில் நான்காவது மாதமாக வரக்கூடியது தாங்க ஆடி மாதம். இந்த ஆடி முதல் வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம அம்மனை எப்படி வழிபட வேணும், அம்மனை எப்படி வழிபட்டால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது. ஆடி வெள்ளி என்பது அம்பிகை வீட்டிற்கு அழைத்து நிரந்தரமாக அம்பிகையினுடைய அருள் வீட்டில் நிலைத்திருக்க செய்வதற்காக வேண்டிக் கொள்ளக்கூடிய ஒரு திருநாள்னு சொல்லலாங்க. ஆடி மாதம் முழுசும் பார்த்தீங்கன்னா அம்பிகை வழிபாடு செய்ய முடியாதவங்க கூட ஆடி வெள்ளிக்கிழமை நாளில் அம்பிகையை வழிபாடு செஞ்சு அளவில்லாத நன்மைகளை பெற முடியுங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான வழிபாடுகளில் ஒன்றாக செல்லக்கூடியது ஆடி வெள்ளிக்கிழமை வழிபாடாகுங்க. ஆடி மாதத்தில் அனைத்து வெள்ளிக்கிழமையிலுமே அம்பிகையை வழிபட முடியாதவங்க கூட ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை நாளில் ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டை செய்வதால் ஆடி மாதம் முழுவதும் அம்பிகையை வழிபட்ட பலனை முழுமையாக பெற முடியுங்க. கிழமையில ரொம்பவே மங்களகரமான நாளாக சொல்லப்படுவதே வெள்ளிக்கிழமை நாளாகுங்க. இந்த கிழமை பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு உரிய நாளுன்னு சொல்லலாங்க. இந்த நாளில் மகாலட்சுமி தேவியை மற்றும் அம்மனை வழிபட்டோம்னா சிறப்பான பலன்களை பெற முடியுங்க. அனைத்து விதமான நலன்களையும் அள்ளி தரக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமை நாள்னு சொல்லலாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில் மாலை நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வைத்து வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா வீட்டில் தெய்வீக சக்தி அதிகமாக நிறைந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு நன்மைகள் அதிகரிக்குங்க, வீட்டில் சுபிட்சம் உண்டாகுங்க. வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய நாளாகுங்க. இந்த நாளில் சுக்கிர ஓரையில் செய்யக்கூடிய எல்லா பரிகாரங்களும் அதிக அளவு பலன்களை தருங்க. மற்ற மாதங்களில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையை விட ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தாங்க மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்குது. வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் நான்கு வெள்ளிக்கிழமைகள் தாங்க வரும். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக ஐந்து வெள்ளிக்கிழமை வருதுங்க. ஆடி முதல் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா ஜூலை பதினெட்டாம் தேதி வருதுங்க. அதற்கு பிறகு ஆடி ரெண்டாவது வெள்ளிக்கிழமை ஜூன் இருபத்தி அஞ்சாம் தேதியும், மூணாவது ஆடி வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியும், நான்காவது ஆடி வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் எட்டாம் தேதியும், ஐந்தாவது ஆடி வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியும் வருதுங்க. இப்படி ஒவ்வொரு ஆடி வெள்ளிக்கிழமையிலுமே அம்பிகையை நம்ம எப்படி வழிபட்டால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை பதினேழாம் தேதி அன்னைக்கு ஆடி பிறக்குதுங்க.
ஆடி பிறந்த அடுத்த நாளே, அதாவது ஜூலை பதினெட்டாம் தேதி ஆடி முதல் வெள்ளிக்கிழமை நாள் வருதுங்க. இந்த நாளில் அம்பிகையை நம்ம வீட்டுக்கு அழைச்சி விளக்கு பூஜை செய்து வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா விளக்கு பூஜைனாவே கோவில்களில் தாங்க நடத்துவாங்க. ஆனால் நம்ம வீடுகளில் எளிமையாக கூட, அதாவது சிம்பிளாக கூட நம்ம விளக்கு பூஜையை அம்பிகைக்கு செய்யலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஒன்றாக சேர்ந்து தனியாகவோ இல்லைன்னா விளக்கு பூஜை செய்து வழிபடலாங்க. விளக்கு பூஜை குத்து விளக்கு பயன்படுத்தி செய்வது மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குத்து விளக்குல முப்பெரும் தேவர்களும் முப்பெரும் தேவியர்களும் வாசம் செய்வாங்கன்னு ஐதீகமே இருக்குதுங்க. குத்து விளக்கோட மேல் பக்கத்தில் நம்ம எண்ணெயை ஊற்றி திரியிடும் பகுதியில் சிவபெருமானும், நடுப்பகுதியிலும் தண்டு பகுதியிலும் மகாவிஷ்ணுவும், அடிப்பகுதியில் இருக்க இருக்கக்கூடியதில் பிரம்ம தேவரும் தங்களோட தேவிகளோட வாசம் செய்கிறாங்கன்னு ஐதீகம் இருக்குதுங்க. அதனால தாங்க குத்து விளக்கை பயன்படுத்தி விளக்கு பூஜை செய்வதால் முப்பெரும் தேவர்கள் மற்றும் முப்பெரும் தேவியருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. விளக்கு பூஜை செய்வதற்குன்னு ஒரு முறை இருக்குதுங்க. அது என்ன முறைன்னு பார்க்கலாம் வாங்க. மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு பிறகு விளக்கு பூஜை செய்வது சிறப்பானதாக சொல்லலாங்க. வீட்டில் பூஜை அறையில் செஞ்சாலும் சரிங்க, இல்லைன்னா வீட்டோட ஹாலில் கூட வைத்து எந்த பூஜையை நீங்கள் செய்தாலும் சரிங்க, எந்த இடத்துல செஞ்சாலும் அதற்குண்டான பலன்கள் நிச்சயமாக கிடைக்குங்க. இதற்கு ஒரு மணப்பலகையால் கோலம் போட வேணுங்க. அதற்கு மீது வாழை இலையை விரித்து அதற்கு மேலே குத்து விளக்க வைக்க வேணுங்க. அந்த அளவிற்கு இல்லைன்னா பச்சரிசி இல்லைன்னா நெல் பரப்பி வைக்க வேணுங்க. அதன் மீது குத்து விளக்க வைத்து குங்குமம் பொட்டு வைத்து பூ சுற்றி வைக்க வேணுங்க. முதல்ல மஞ்சள் விநாயகரை பிடித்து வைத்து கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு குங்குமம் அருகம்புல் வைத்து வழிபாடு செய்ய வேணுங்க. விநாயகருக்கு முடிந்த நெய்வேத்தியத்தை படைத்து நம்ம செய்யக்கூடிய இந்த விளக்கு பூஜையானது முழு பலனையும் கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் விநாயகர் பெருமானுடைய அருளை முழுமையாக பெற்றுத்தருங்க. நம்ம விளக்கு பூஜை தொடங்குவதற்கு முன்னாடி முதல்ல இந்த விளக்கு பூஜையோட பலன் முழுமையாக கிடைக்க வேணும்னு விநாயகர் பெருமானை வேண்டிக் கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு நம்முடைய குலதெய்வத்தை நம்ம வேண்டிக் கொண்டு நவ கிரகங்களை வணங்கி கொண்டு அதற்கு பிறகு தாங்க குத்து விளக்கு ஏற்றி விளக்கு பூஜையை தொடங்க வேணும். குத்து விளக்கு ஏற்றும் போது அதற்குரிய மந்திரங்களை சொல்லி ஏற்றுவது ரொம்பவே நல்லதுங்க. குத்து விளக்கு பூஜையை தொடங்குவதற்கு முன்னாடி குத்து விளக்குக்கு தேவையான குங்குமம், அசதை அரிசி, பூ ஆகியவற்றை கொண்டுட்டு வந்து அர்ச்சனை செய்யலாங்க. அதற்கு பிறகு குத்து விளக்குக்கு முன்பாக ஒரு வெற்றிலையை வைத்து அதில் அர்ச்சனை செய்து குங்குமங்களை வைக்க வேணுங்க. குங்குமம் எடுக்கும்போது எப்போதுமே ரிஷப முத்திரையில், அதாவது மோதிர விரல், நடுவிரல் மற்றும் கட்டை விரல் ஆகியவற்றை ஒன்றாக சேர்த்து வைத்து தாங்க எடுக்க வேணும். மற்ற இரண்டு விரல்களும் நேராக இருக்கும்படி வைத்துக்கொண்டு குங்குமத்தை எடுத்து முதல்ல குத்து விளக்கின் மேல் பகுதியில் இருக்கக்கூடிய பார்வதி தேவிக்கும், அதற்கு பிறகு நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கும், கடைசியாக அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய சரஸ்வதி தேவிக்கும் காட்டி விட்டு அதற்கு பிறகு தாங்க குங்குமத்தை வெற்றிலையில் வைக்க வேணும். விளக்கு பூஜை செய்வதற்காக ஒவ்வொரு போற்றி மந்திரங்களையும் சொல்லி இந்த முறையில் குங்குமத்தை எடுத்து அர்ச்சனை செய்ய வேணுங்க. என்ன படைத்து வழிபட வேணும்னு பார்த்தீங்கன்னா, குங்குமத்தால் அர்ச்சனை செய்த பிறகு அஸ்தை பூக்கள் கொண்டு இதே போல் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேணுங்க. முடியாதவங்க ஏதாவது அர்ச்சனை மட்டும் செய்யலாங்க. அம்பிகைக்கு ரவிக்கை துணி, வளையல், மஞ்சள், குங்குமம், வளையல் ஆகிய மங்கள பொருட்களை படைத்து ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நெய்வேத்தியமாக படைத்து, அப்படி முடியாதவங்க பழங்களை கூட நெய்வேத்தியமாக படைத்து அன்றைய நாளில் வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. கற்பூர ஆர்த்தி, தீப தூப ஆராதனை காட்டி வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அம்பிகைக்கு அர்ச்சனை செய்த குங்குமத்தை எடுத்து வைத்து தினமும் நெற்றியில் வைத்து வருவதால் அம்பிகையோட அருள் எப்பொழுதுமே பரிபூர்ணமாக கிடைக்குங்க. ஆடி முதல் நாள் வழிபட முடியாதவங்க கூட ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இப்படி வழிபாடு செஞ்சு அம்பிகையை வீட்டுக்கு அழைக்கலாங்க. பெண்கள் விளக்கு பூஜை செய்யும்போது சில விதிமுறைகளை பின்பற்ற வேணுங்க. விளக்கு பூஜையை பெண்கள் செய்யும்போது தலையேக்கி பின்னால் போட்டு பூ வைத்து கொண்டு இரண்டு கைகளிலும் வளையல் அணிந்து கொண்டு மங்களகரமாக அமர்ந்து விளக்கு பூஜையை செய்ய வேணுங்க. அதே போல் புடவையோட தலைப்பை கீழே படாதபடி மடியில் வைத்து கொண்டு பூஜை செய்ய வேணுங்க. பூஜை செய்யும்போது வெறும் தரையில் உட்கார்ந்து செய்யாமல் ஏதாவது ஒரு விரிப்பை விரித்து போட்டு அதன் மீது உட்கார்ந்து தாங்க நீங்கள் பூஜை செய்ய வேணும். விளக்கு பூஜை நிறைவடைந்த பிறகு அம்மனுக்கு படைத்த மங்கள பொருட்களை ஏதாவது ஒரு சுமங்கலி பெண்களுக்கு கொடுத்து அவர்களை அம்பிகையாக நினைத்து கொண்டு அவர்களிடம் ஆசி வாங்க வேணுங்க. வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கும் மங்கள பொருட்களை கொடுத்து உணவு அளித்து நம்ம உபசரிக்கலாங்க. இப்படி வழிபடுவதன் மூலமாக அம்மனின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. எப்போதுமே வீட்டில் செல்வமும் மங்களமும் நிறைந்திருக்குங்க. வருஷத்தில் எல்லா மாதமும் சிறப்பு வாய்ந்ததுன்னு சொன்னாலும் கூட ஆடி மாதம் தனிச்சிறப்பு வாய்ந்ததுங்க. அம்மன் வழிபாட்டிற்கு உரிய மாதமாகவும் ஆடி மாதத்தை சொல்லலாங்க. ஆடி மாதத்தை அம்மன் மாதம் என்றும் அழைப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடி மாதம் என்பதே ஒரு தேவ மங்கையின் பெயர் தாங்க. தேவ மங்கை ஒரு சாபத்தால் வேப்ப மரமாக மாறி அதற்கு பிறகு அம்பிகைக்கு உகந்த விருஷகமாக மாறியதாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால தாங்க ஆடி மாதத்தையும் அம்மனையும் வேம்பையும் பிரிக்க முடியாத ஒன்றாகவும் சொல்லலாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆடி முதல் நாளுங்க. குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமை நாளில் ஆடி பிறப்பது ரொம்பவே விசேஷமானதாக சொல்லலாங்க. ஆடி மாதம் தொடங்கிய அடுத்த நாளே ஆடி வெள்ளிக்கிழமையும் வருவது கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் ஆடி மாதம் முதல் நாளில் நம்ம வழிபாடு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
ஆடி முதல் நாள் காலையில் எந்திரிச்சு வாசல் துளி மா கோலம் போட்டு வீட்டு வாசல் துடைப்பது, பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு பூ போட வேணுங்க. அதற்கு பிறகு ஒரு கலச சொம்பில் மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து மலர்களால் அதனை அலங்காரம் செய்து கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்குக்கு விளக்கு ஏற்றி நம்முடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார நினைத்து கொண்டு வழிபாடு செய்ய வேணுங்க. ஆடி மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் எல்லாமே முழுமையான பலன்களை கொடுக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்கள் ஆடி வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாடு செஞ்சிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட். மேலும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தோட பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.